ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பஞ்சாங்கம் விஸ்வாவசு தமிழ் வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் கிரீஷ்ம ருது ஆடி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்து ஐந்து. சூரிய உதயம் காலை ஆறு மணி ஒரு நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்து மூன்று நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி தேய்பிறை பிரதமை பிற்பகல் ஒரு மணி முப்பத்து நான்கு நிமிடம் வரை, பின்பு திதியை. நட்சத்திரம் அவிட்டம் மாலை மூன்று மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரை, பின்பு சதய நட்சத்திரம். யோகம் சௌபாக்கியம் அதிகாலை நான்கு மணி பதினான்கு நிமிடம் வரை, பின்பு சோபன யோகம். கரணம் பாலவம் அதிகாலை இரண்டு மணி வரை, பின்பு கௌளவ கரணம் பிற்பகல் ஒரு மணி முப்பத்து நான்கு நிமிடம் வரை, பின்பு தைதுலம். இன்று சித்த யோகம் காலை ஆறு மணி மூன்று நிமிடம் வரை, பிறகு மரண யோகம் மாலை மூன்று மணி ஐம்பத்து மூன்று நிமிடம் வரை, பிறகு சித்த யோகம். சந்திராஷ்டமம் நட்சத்திரம் புனர்பூசம் மாலை மூன்று மணி ஐம்பத்து மூன்று நிமிடம் வரை, பிறகு பூச நட்சத்திரம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார் பாண்டிச்சேரி. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.